நமஸ்தஸ்யை நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை நமோ நமः. ஓம் சிந்தூராருண விக்கிரகாம் திரணயேத் பராமம்பிகாம் தீபமகாலக்ஷ்மிம்பிகாதே நமः. பிதாம் ஹிரண்யப்ராகாராமாத்ராம் ஜ்வலந்தீம் கிளுப்தாம் தர்ப்பதந்தீம் பத்மே ஸ்திதாம் பத்மவர்ணாம் தாம் இஹோபக்வதே ஸ்ரியம் சந்திராம் பிரபாசாம் சதா ஜ்வலந்தீம் ஸ்ரியம் லோகே தேவதுஷ்டாமுதாராம் தாம் பத்மினீமீம் சரணமஹம் பிரபத்யே லக்ஷ்மேர்மே நஸ்ய தாம் துவாம் விருணே ஆதித்ய நமோ கணபததே நமः நமதபதரே நமஸ்தே சுலம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினே சிவதுதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நமः. மகாகணபதரே நமः. ஆனந்த கோலாகல கற்பூர நீராஜன ஜோதிஹ.
எனக்கு வாய்ப்பு கொடுத்த திருக்குமரன் சாருக்கு ரொம்ப நன்றி. அண்ட் மனோஜ் பிரணவ் சாருக்கு ரொம்ப நன்றி. இந்த படத்தில் எனக்கு வந்து ஒரு கேரக்டரைசேஷன் வந்து திருக்குமரன் சார் சொன்னார். சொல்லும் போது எனக்கு மைண்டில் என்ன வந்துச்சுன்னா, நம்ம எப்படியாச்சும் விக்டருக்கு வந்து ஒரு படி மேலே விக்டர் ஆயிடணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. கண்டிப்பாக அந்த ஒரு நம்பிக்கையை காப்பாற்றுவேன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார். அண்ட் ArunVijay சாருக்கும் வந்து ரொம்ப நன்றி. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் என்னோட நன்றியை பிடிஜி யூனிவர்சல் பாபி சாருக்கும் மனோஜ் சாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். And also Thirukumaran sir and ArunVijay sir. Very glad to be a part of this project. Thank you.
நன்றி. அடுத்து சித்து யுதானி.
வணக்கம். ரொம்ப நேரமுக்கு அப்புறம் நீங்கள் எல்லாருக்குமே பார்க்குறது ரொம்ப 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 சந்தோஷம். So thank you so much for being here. எனக்கு என்ன சொல்கிறதுக்கு எனக்கு தெரியல நிஜமாவே. But I also say that நீங்கள் பிளெஸிங்ஸ் அண்ட் குட் வைப்ஸ் நமக்கு கொடுங்க and wishing all of us all the very best.
எல்லாருக்கும் வணக்கம். சாரி, ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக ரொம்ப சிம்பிளாக ஒரு பூஜை பண்ணணும் அப்படின்றது தான் எங்களோட ஆசை. பாபி சார் இங்கே இல்லை, ப்ரொடியூசர் திருக்குமரன் சார் சொன்ன மாதிரி ரொம்ப பேஷனட்டான ப்ரொடியூசர்ஸ். ஏன்னா அது அந்த ஒரு பேஷன் இருக்கும் போது தான் எல்லாமே வந்து பாசிட்டிவாக கன்வெர்ட் ஆகும். ஸோ சினிமா மேலே அவ்வளோ பேஷன் அவருக்கு. நான் ஃபஸ்ட் டைம் அவரை மீட் பண்ணும் போதே எனக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப். திருக்குமரன் சார் சொல்லவே வேணாம், நல்ல ஒரு அருமையான கதையோடு வந்தார்.
அகெயின் என்னோட ஸ்ட்ரென்த்துக்கு தீனி போடுற மாதிரியான ஒரு பல விஷயங்கள் இந்த படத்தில் இருக்குது. ஸோ பாலா சார் படம் அப்புறம் இந்த படம் ஸ்டார்ட் பண்ணுறோம். பாலா சார் படம் லாஸ்ட் ஸ்கெடியூல் இன்னொரு 10 டேஸில் முடியுது. ஆக்சுவலாக இன்றைக்கி நாங்கள் எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ணக்கூடாதுன்றது, ஏன்னா டைட்டில் எல்லாமே வந்து இன்னொரு 10 டேஸில் ரிவீல் பண்ணலான்றது தான். ஸோ டெக்னிக்கல் டீம் எல்லாமே வந்து அன்னைக்கு ஆர்டிஸ்ட், கோ ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து அன்னைக்கு தெளிவாக பேசலாம்னு நினச்சோம். பட் இன்னைக்கு வந்து திடீர்னு மைக்கு கொடுத்தாப்புல சதீஷ். So anyways, we need all your blessings. உங்கள் எல்லாருடைய வாழ்த்துக்களும் இறைவனோட வாழ்த்துக்களும் வேண்டி இந்த நாளில் இந்த துவக்க விழாவில் முதல்ல அவங்களோட பிளெஸிங்ஸ் எங்கள் எல்லாருக்கும் வேணும்னு நான் கேட்டுக்கிறேன். So thank you so much to the whole team. மனோஜனா, thank you so much. Second time family friends, but இருந்தாலும் அவருக்கும் அந்த நாலேஜ் இன் சினிமா நிறையவே இருக்குது. ஸோ கதை கேட்டுட்டு அருண் இது உனக்கு பிரமாதமாக இருக்கும், நீ கேட்டு பாரு அப்படின்னாரு. ஸோ அப்படி தான் எவ்ரி திங் ஸ்டார்டட். ஸோ நிறைய சர்ப்ரைசஸ் படத்தில் இருக்குது. ஸோ படம் I think on இன்னொரு 10 டேஸில் will be announcing lot of things. So thank you so much. Hi Lokesh sir, thank you, <laughs> thanks for coming. So வந்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much.
இந்த துவக்க விழாவுக்கு வாழ்த்த வந்திருக்கிறார். அவரை நம்ம வருக வருக என வரவேற்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல என்டையர் டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அண்ட் திருவண்ணா வந்து எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும். அண்ட் இன்ஃபேக்ட் எனக்கு நேற்று ஃபோன் பண்ணி ஒரு கூப்பிடும்போது இந்த கதையை தான் பண்ணுறேன்னு சொன்னார். ஏன்னா 5 வருஷம் முன்னாடி இந்த கதையை எனக்கு நரேட் பண்ணார். நான் அப்பலேன்னு சொல்லிட்டுருக்கேன் இதை பண்ணுங்கன்னா ஃபர்ஸ்ட்டுன்னு. ஸோ ஃபைனலி அதை பண்ணார். அண்ட் அவருக்கும் ArunVijay சாருக்கும் அண்ட் எல்லாருக்குமே என்னோட மிகப்பெரிய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். Thank you, thank you so much. Thank you. சொல்லுங்க.
ஒர்க் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கேன், எழுதிட்டு இருக்கேன். நல்லா போயிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு, எழுதிட்டு இருக்கேன்.
என்ன மாதிரியான சர்ப்ரைஸ் வெயிட் பண்ணலாம்?
இல்லை, நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்க. நான் இந்த படத்தோட பூஜைக்கு வந்திருக்கேன். அந்த படத்தோட குழுவினர் அத்தனை பேருக்கு வாழ்த்துக்கள். Thank you.